சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட தொடங்கியுள்ள பணியை தடுத்து நிறுத்த வேண்டும் என தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் வலியுறுத்தல். உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் இரா வேலுசாமி அறிக்கையில் தெரிவித்துள்ளாவது, அமராவதி அணையின் முக்கிய நீர் ஆதாரங்கள் ஒன்றானது சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படும் பணியை எவ்வித அனுமதியின்றி கேரள அரசு தற்பொழுது தொடங்கியுள்ளது. இதனால் அமராவதி அணைக்கு நீர்வரத்து குறைந்து அமராவதி அணையின் பாசன வசதி பெறும் ஐம்பத்தி நான்கு புள்ளி அறுநூத்தி முப்பத்தி ஏழு ஏக்கர் நிலங்களும் மற்றும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரமும் முற்றிலும் பாதிக்கப்படும். குறிப்பாக திருப்பூர், திண்டுக்கல் மாவட்ட விவசாயிகள் கரூர் நெல், கரும்பு, வாழை, தென்னை பயிர் செய்து வருகின்றனர். இந்த தடுப்பணை கட்டுவதால் விவசாயம் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் விவசாயம் செய்து வரும் பரப்பளவு சுமார் பத்தாயிரம் ஏக்கர் குறையும் சூழ்நிலையில் உள்ளது. மேலும் இந்த மூன்று மாவட்டங்களுக்கு குடிநீர் கட்டுப்பாடு ஏற்படும் நிலை உருவாக்கும். எனவே அமராவதி அணை பாசன விவசாயிகள் நலன் கருதி தமிழ்நாடு அரசு அனுமதி பெறாமல் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட கேரள அரசு தொடங்கியுள்ள பணியை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் இரா வேலுசாமி வலியுறுத்தியுள்ளார்.
கேரள அரசு தமிழ்நாடு அரசினுடைய அனுமதி பெறாமல் அமராவதி அணைக்கு வரக்கூடிய தண்ணீர் வரத்து வரக்கூடிய சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி வருகிறது. தடுப்பணை இந்த தடுப்பணை கட்டுவதால் தமிழ்நாட்டினுடைய பத்தாயிரம் ஏக்கர் பாசன பகுதி குறைய வாய்ப்பு உள்ளது. அமராவதி அணையை பொறுத்தளவிற்கு ஐம்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் பாசன வசதியை கொண்ட அணையாக திகழ்ந்து வருகிறது. இந்த அணையினுடைய பாசன பகுதியை பொறுத்த அளவிற்கு திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் ஆகிய மூன்று மாவட்டங்களை கொண்டு இன்றைக்கு விவசாயிகள் கரும்பு, தென்னை, வாழை, மஞ்சள், நெல் ஆகிய பயிர்களிட்டு இன்றைக்கு விவசாயம் செய்து வருகிறார்கள். பத்தாயிரம் ஏக்கர் பரப்பளவு குறைய குறைந்தால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிப்பு ஏற்படும். ஆகவே தமிழக அரசு கூட்டணி தர்மத்தையும் எதிர்கொள்ளாமல் உடனடியாக கேரள அரசு சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆகவே இன்றைக்கு மூன்று மாவட்டத்தை பொறுத்த அளவிற்கு பொதுமக்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் திகழ்ந்து வருகிறது. விவசாயிகளையும் தமிழக அரசு பாதுகாக்க வேண்டும். குடிநீர் ஆதாரமாக திகழ்ந்து வரக்கூடிய பொதுமக்களையும் கூட்டணியின் தர்மத்தையும் எதிர்கொள்ளாமல் உடனடியாக தக்க போர்க்கால நடவடிக்கை எடுத்து கேரள அரசு சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆர் வேலுசாமி, மாநில தலைவர், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.